ஓடுவதற்கு பயந்து நீ ஓய்வெடுத்து விட்டால் பிறகு நடப்பதற்கே நீ தள்ளாட வேண்டியிருக்கும். வாழ்வில் ஏற்படும் தடைகள் உன் மூச்சை முட்டட்டும். ஆனால் நீ எடுக்கும் முயற்சிகள் தடைகளின் கதவுகளை தவிடுபொடியாக்கட்டும். ஒவ்வொரு நிமிடமும் துடிக்கும் இதய துடிப்பை போல் இரு. எல்லா நேரத்திலும் சுவாசிக்கும் சுவாசத்தை போல் செயல்படு. உன் லட்சிய பாதையில் நீ சிந்தும் ஒவ்வொரு கண்ணீர் துளிகளும் உன் ரத்தத்தின் மாற்று வடிவங்கள். முழு ரத்தமும் உறைவதற்குள் நீ நினைத்ததை அடைந்திடு. அதற்கு எதிராக வரும் எல்லா எதிர்மறை கருத்துக்களையும் உடைத்தெறிந்திடு. லட்சிய பாதையில் என்ன நடந்தாலும் உனக்கானதை அடைய உனக்கு வேண்டியது தெளிவும் துணிவும் மட்டுமே. நீ அமைதியாக உழை, உன் வெற்றி ஆர்ப்பரிக்கட்டும். சரிவுகளை சந்திப்பவன் நிச்சயம் சரித்திரம் படைப்பான் என்பதை மீண்டும் இந்த உலகிற்கு உணர்த்துங்கள்.